பத்திரிகையாளர் திரு சவுக்கு சங்கர் அவர்களை கைது செய்ததன் மூலமா இந்த அரசாங்கம் ஒரு யூடியூபரை பார்த்து எவ்வளவு பயப்படுதுங்கிறது அப்பட்டமா தெரியுது. அப்படி என்ன செஞ்சார் சவுக்கு சங்கர்? இந்த அரசாங்கத்திற்கு எதிரான கருத்துக்களை, அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டினார். சுட்டி காட்டுறது தானே ஒரு பத்திரிகையாளரோட வேலை. ஒரு பத்திரிகையாளர் எப்படி போய் இவங்க கைது பண்றாங்க? கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீஸ், தீயணைப்புத்துறை வண்டி, இதையெல்லாம் கொண்டுட்டு போய் வச்சு கதவை உடைச்சி அவரை கைது பண்ணி இருக்கிறாங்க. இதன் மூலமா இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசாங்கத்திற்கு எதிராக யாரும் கருத்து சொல்லக்கூடாது, அரசாங்கத்திற்கு எதிராக யாருமே பேசக்கூடாது, அப்படி பேசுனீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு இதுதான் நிலை அப்படின்னு சொல்லி மற்ற பத்திரிகையாளர்களை மிரட்டுகிறது இந்த அரசாங்கம். ஏற்கனவே சவுக்கு சங்கர் வீட்டுல சாக்கடை அள்ளி ஊத்துனாங்க. அதுக்கே இன்னும் என்ன விட அப்படிங்கிறது தெரியல. அது தொடர்பான குற்றவாளிகளை எல்லாம் இன்னும் கைதே பண்ணல. ஆனால் இன்று சவுக்கு சங்கர் கைது செய்யப்படுகிறார். இப்ப இன்னைக்கு சவுக்கு சங்கரை கைது செஞ்சுட்டா அவரை திரும்ப விடுதலை பண்ண மாட்டாங்களா? அவருக்கு கோர்ட்டு ஜாமீன் கொடுக்காதா? ஆனால் இதை ஏன் செய்கிறது இந்த அரசாங்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசாங்கத்திற்கு எதிரான கருத்துக்களை யாருமே பேசக்கூடாது, அப்படி பேசுனீங்கன்னா உங்களுக்கும் இதுதான் தண்டனை அப்படிங்கிறத இந்த அரசாங்கம் திட்டமிட்டு நிறுவுகிறது. இதுதான் உண்மை. உண்மையிலேயே திரு சவுக்கு சங்கர் அவர்களுடைய கைது அப்படிங்கிறது ரொம்ப கொடுமையானது, கண்டிக்கத்தக்கது. இது இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு நிகழ்ந்திருக்கலாம், நாளைக்கு உண்மையை பேசுற எந்த பத்திரிகையாளருமே பேச முடியாது. இப்ப சமீபத்துல பெலிக்ஸ் கைது பண்ணாங்க. பெலிக்ஸ் எதுக்காக கைது பண்ணாங்க? இதே காரணம் தான். அப்போ தொடர்ச்சியாக திட்டமிட்டு இந்த அரசாங்கம் அரசாங்கத்திற்கு எதிரான கருத்துக்களை சொல்லக்கூடிய பத்திரிகையாளர்களை மிரட்டுகிறது. இது வெறும் பத்திரிகையாளர்களை மட்டும் மிரட்டுற விஷயம் கிடையாது, ஒட்டுமொத்த சமூகத்திற்குமான ஒரு அறைகூவல் இது. அதனால எல்லாருமே நிச்சயமா சவுக்கு சங்கர் கைதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும். இப்படி தமிழகம் முழுக்க எதிர்ப்பு குரல்கள் எழும்பிக் கொண்டே இருக்கிறது. இவங்க உண்மையிலேயே கைது பண்ணணும் அப்படின்னா திமுகவினுடைய ஆபாச பேச்சாளர்கள் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, அந்த குடியாத்தம் குமரன், இவங்கள மாதிரியான ஆளுகளை தான் கைது பண்ணணும். அவங்கள மேடையில உட்கார வச்சுட்டு அமைச்சர்கள் கை தட்டுறாங்க. அவங்க அருவருக்கத்தக்க ஆபாசமான பேச்சுக்களை பேசுறாங்க. அதை கைத்தட்டி ரசிக்குது இந்த அரசாங்கம். ஆனால் அரசாங்கத்திற்கு எதிராக குரல் எழுப்பக்கூடிய ஒரு பத்திரிகையாளனுடைய குரல் வலையை நெரிக்கிறது அப்படின்னா இது ஜனநாயகத்திற்கு விடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, பென் மீடியா அப்படின்னு ஒரு நிறுவனத்தை வச்சுக்கிட்டு எல்லா பத்திரிகையாளரையும் விலைக்கு வாங்கிக்கிறது. எல்லா பத்திரிகையாளர்களும் இவங்களுக்கு ஜால்ரா போடணும், அரசாங்கத்திற்கு ஆதரவான செய்திகளை மட்டும்தான் போடணும், அரசாங்கத்திற்கு எதிராக யாருமே பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு இடியமீன் மனப்பான்மையோட இந்த அரசாங்கம் செயல்பட்டு இருக்குது. இடிப்பாறை இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும் அப்படின்னு சொன்னார் வள்ளுவர். ஆனா இவங்க எதிர்கட்சிகளை மட்டும் இல்ல, பத்திரிகையாளர்களுடைய கருத்துக்களை கூட ஏத்துக்கிறது இல்லை அப்படிங்கிறது திட்டவட்டமா தெரியுது. இன்னைக்கு Tamilnadu ல சட்ட ஒழுங்கு சந்தி சிரிச்சு கிடக்குது. தலைநகர் சென்னையில ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் வெட்டி வீழ்த்தப்படுகிறார். அது தொடர்பான விசாரணை முறையா நடைபெறல, உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்படல அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வரைக்கும் சென்று அவங்க உறவினர்கள் சிபிஐ விசாரணை கேட்கறாங்க. உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டுருது. ஆனால் Tamilnadu அரசாங்கம் அந்த சிபிஐக்கு அந்த வழக்கை மாற்றவே இல்லை.
இவ்வளவு வேகமா செயல்படுகின்ற இந்த காவல்துறை சவுக்கு சங்கரை கைது பண்றதுல காட்டுற வேகத்தை அந்த வழக்குல காட்டி இருக்கலாம், உண்மையான குற்றவாளிகளை கைது செஞ்சிருக்கலாம். இதை விட ஒரு மிகப்பெரிய கொடுமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Tamilnadu ஐயே உலுக்கிய ஒரு மிகப்பெரிய விஷயம் இந்த கிட்னி திருட்டு. அந்த கிட்னி திருட்டுல ரெண்டு புரோக்கர்கள், திராவிட ஆனந்தன் ஒருத்தன், ஸ்டான்லின்னு ஒருத்தன், இவங்க ரெண்டு பேர்த்தையும் இந்த அரசாங்கம் உச்ச நீதிமன்றம் தலையிட்ட பின்னாலதான் கைது பண்ணி இருக்குது. அப்போ ஆமை வேகத்துல செயல்படுகின்ற ஒரு அரசாங்கம் தங்களுக்கான எதிர்ப்பு குரல்கள் வரும்போதெல்லாம் ரொம்ப அவசர கதியில செயல்படுறாங்க.